வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் பயிற்று RADIAN IAS. நடந்து முடிஞ்ச குரூப் 2 2A அதோடைய prelims, அதுக்கு ஏற்கனவே வந்து TNPSC ரொம்ப லேட்டாக as usual வந்து அஃபிஷியல் டெம்பரரி டென்டேட்டிவ்ஸ் கீஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எவ்வளோ கட் ஆஃப் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணலாம். மோஸ்ட்லி நாளைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிடுறேன். ஏற்கனவே டேட்டா இருக்குது. இது I need some extra informations, extra data. இது வந்து பேஸ்ட் ஆன் TNPSC யோட அந்த அஃபிஷியல் கீஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி மட்டும் கொடுங்க. நிறைய தப்பு இருக்குது, சரிங்களா? அந்த தப்பையும் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இந்த குரூப் 2 2Aல வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி அது எவ்வளோ இருக்கோ அதை வந்து 10 டைம்ஸ் எடுக்கும். பட் TNPSC நீங்கள் பார்த்தீங்கன்னா 645 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு அறிவிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை தோராயமானதாகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அரசு துறை நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும். ஸோ இப்போ கலந்தாய்விற்கு முன்பாக அதிகரிக்கப்படும். பட் அந்த 1:10ங்கிறது ரேஷியோ வந்து ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னா ஒரு 6500 பேர் ப்ளஸ். ஏன்னா அந்த எப்போவுமே எடுக்கும்போது கடைசி ஒரு மதிப்பெண்ணோட எடுக்கிறாங்கல்ல கட் ஆஃப், அந்த மதிப்பெண்ணில் இருக்க எல்லாருமே எடுத்துருவாங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது கரெக்டாக இன்டூ 10ங்கிறது கரெக்டாக வராது, அதை விட கொஞ்சம் கூடுதலாக வரும். அது எவ்வளோ பேர் ஒரே மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து. சப்போஸ் இந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து அதுக்கப்புறம் ஒரு மொத்தத்தில் வந்து ஒரு 700 ஆகுது, இல்லை 750 800 ஆகுது அப்படின்னா இதே இதில் எவ்வளோ பேர் எடுத்தாங்களோ அவங்கள தான் மெயின்ஸ் எழுத விடுவாங்களோ ஒழிய பின்னாடி எவ்வளோ ஆட் ஆகுதோ இன்டூ 10லாம் பின்னாடி எல்லாம் எடுக்க முடியாது. அடுத்ததுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய டாப் கேண்டிடேட்ஸ் குரூப் 2 2A 2ங்கிறது நமக்கு தெரியும். 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் வந்து டெஸ்கிரிப்டிவ்ல இருக்கும் ஒரு பேப்பர். இங்கே வந்து 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸில் இருக்கும். தமிழ் இப்போ கிடையாது, கம்பல்சரி. அதாவது இந்த தமிழ் தகுதி தேர்வுங்கிறது ரெண்டு பேப்பர்லையுமே இருக்கு. இங்கே குரூப் 2ங்கிறதுக்கு வந்து 50 வேகன்சி இருக்கு. அப்போ அந்த 50 வேகன்சி அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த 50 வேகன்சிக்குரிய தான் எடுப்பாங்க. அப்போ 50 வேகன்சி அப்படின்னா 50 இன்ட்டு 10, ஸோ கிட்டத்தட்ட 500க்கு மேலே 500 550 அவங்க எடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 எழுதுறதுக்கு எலிஜிபிள். குரூப் 2க்கு யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்களோ அவங்க குரூப் 2 எழுதுறதுக்கும் எலிஜிபிள், குரூப் 2A எழுதுறதுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது தான். ஸோ மீதி இருக்கிறது அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு 595, ஒரு 6000 பேர். இந்த 6000 பேருங்கிறது குரூப் 2A மட்டும்தான் எழுத முடியும். இவங்க குரூப் 2க்கு எலிஜிபிள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் ரிசல்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அதை வச்சு கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் நாளைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த probable estimation of cut off வந்து உங்களுக்கு விடப்படும். ஆல்மோஸ்ட் அதோட ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேட்டா கிடச்சி அதை அது அப்டேட் பண்ணி உங்களுக்கு அனுப்பும். எகைன் இது எல்லாமே ஏன்னா இப்போ கீஸ் வேறு தப்பாகுது, ஃபைனல் கீஸ் இவங்க ரிலீஸ் பண்ண போகிறது இல்லை, எந்தெந்த கீஸ் எல்லாத்துக்கும் மதிப்பெண்கள் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ அப்போ சில கேள்விகளுக்கு எல்லாருக்குமே மதிப்பெண்கள் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாருக்குமே இதான், எல்லாருக்கும் மதிப்பெண்கள் கொடுக்கறதுனால ஓவரால் ரேங்கிங்ல எந்த மாற்றம் இருக்காது. பட் கட் ஆஃப் அப்படிங்கிறது கூடுதல் வரும். இப்போ அவங்களே டவுட்ஃபுல்லாக விட்டுருக்க கீஸ்.
உங்கள் லாங்குவேஜ்லேயோ பொது அறிவுலோ இருந்ததுன்னா அதெல்லாம் அதை பண்ணாமல் அது இல்லாமல், ஸோ அவங்க TNPSC போடாத கீ எல்லாம் விட்டுருங்க. நீங்கள் உங்களுக்கு எத்தனை கீஸ் அதை நான் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா லாங்குவேஜ்க்கு வேறு மாதிரி இருக்கும், அது வந்து தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கும்போது டோட்டல் நம்பர்ஸ் வேறுபடலாம். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கேல்குலேஷன்ஸ் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க TNPSC நார்மலைசேஷன்ஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஒரே சமமான தன்மையாக இல்லை. போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு அட்வான்டேஜாக இருந்தது. இந்த முறை வந்து பொதுத்தமிழுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ், அது பொதுத்தமிழுக்கு அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு கொஞ்சம் பாதகமாக இருக்கிறது இந்த தடவை. பார்க்கலாம் இதெல்லாத்தையும் ஓரளவு நம்மளால் எஸ்டிமேட் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க், அந்த கூகுள் ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுங்க. ஸோ அதில் ஃபார்ம் உங்களுக்கு வரல இல்லை ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்பு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்வோம். ஸோ நாளைக்கு நைட்டு நம்ம வந்து கட் ஆஃப் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.